ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் யாருமே எதிர்பாராத விதமாக ஏகே நடிப்பில் வெளியான Good Bad Ugly திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்தை பிடித்த ஒரு புதிய சாதனை வந்து படைத்திருக்குது. இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பே டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி Good Bad Ugly திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைத்த வசூலை பெறல அப்படின்னாலும் ஓரளவு நல்ல ஒரு கலெக்ஷன் செஞ்சு ஒரு வெற்றி திரைப்படமாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருந்தது. உலகம் முழுவதும் இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல Good Bad Ugly திரைப்படம் கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது போன மாதம், அதாவது ஏப்ரல் மாதத்துல அதிக வசூல் செய்த இந்திய திரைப்படங்களின் பட்டியலில் Good Bad Ugly திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இடம் பெற்றிருக்குது. அதுவும் முதல் இடத்தை Good Bad Ugly திரைப்படம் பிடிச்சிருக்குது. அதாவது பாலிவுட்டில் அக்ஷய்குமார், சன்னி தியோல் படங்கள் வெளிவந்த போதிலும் அவை அனைத்தை விடவும் ஏப்ரல் மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிக வசூல் செய்த படமாக Good Bad Ugly திரைப்படம் வசூல் செய்து முதல் இடத்தை பிடிச்சிருக்குது. இதை ஏகே சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடிட்டு வராங்க. உங்களுக்கு Good Bad Ugly திரைப்படம் பிடிக்குமா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.